Chengalpattu மாவட்டம் Tiruporur அடுத்த Kelambakkam முதல்நிலை ஊராட்சியில் கூட்டு குடிநீர் திட்டத்தின் மூலமாக Kelambakkam ஊராட்சியிலிருந்து கோவளம் ஊராட்சிக்கு குடிநீர் எடுத்து செல்வதற்காக Kelambakkam சாத்தான்குப்பம் பகுதியில் அமைந்துள்ள வண்ணான் ஏரியில் இன்று காலை அதிகாரிகள் துளையிடும் பணி துவக்கப்பட்டது. அப்பொழுது Kelambakkam மற்றும் சாத்தான்குப்பம் பொதுமக்கள் மற்றும் ஊராட்சி மன்ற நிர்வாகிகள், வார்டு உறுப்பினர்கள் அனைவரும் ஒன்று திரண்டு, எங்கள் பகுதிக்கே குடிநீர் பற்றாக்குறையாக உள்ளது, வாரத்திற்கு ஒரு முறைதான் குடிநீர் வழங்கப்படுகிறது, இந்த சூழ்நிலையில் அடுத்த ஊராட்சிக்கு தண்ணீர் கொடுக்க முடியாது என்று ஊர் பொதுமக்கள் மற்றும் வார்டு உறுப்பினர்கள், ஊராட்சி மன்ற நிர்வாகம் எதிர்ப்பு தெரிவித்தது. மேலும் Kelambakkam மற்றும் சாத்தான்குப்பம் பகுதியில் குடிநீர் பற்றாக்குறையால் பல ஆண்டுகளாக அடுத்த ஊராட்சியான வெளிச்சை கிராமத்திலிருந்து குடிநீர் எடுத்து வருவது குறிப்பிடத்தக்கது. இதனைத் தொடர்ந்து அதிகாரிகள் ஊர் பொதுமக்கள் மற்றும் ஊராட்சி மன்ற நிர்வாகிகளிடம் பேச்சுவார்த்தை நடத்தினர். தற்சமயம் நாங்கள் சோதனை முறையில் நீர்வளம் உள்ளதா என ஆழ்துளை கிணறு மூலமாக ஆய்வு செய்கிறோம். அதன் பிறகு ஊர் பொதுமக்கள் மற்றும் Panchayat நிர்வாகத்திடம் கருத்து கேட்கப்பட்டு பிறகு இந்த திட்டத்தை செயல்படுத்தப் போகிறோம் என்பதை உறுதி செய்துள்ளனர். மேலும் அதிகாரிகள் எந்த முன்னறிவிப்பும் இன்றி ஏரியில் நுழைந்ததால் அந்த பகுதியில் நூற்றுக்கும் மேற்பட்ட காவல்துறையினர் குவிக்கப்பட்டு அந்த பகுதி பரபரப்பாக காணப்படுகிறது.
ஒரு கிணறு மூடி வச்சிருக்கோம், அது யூஸே இல்லை. வெளிச்சையிலேருந்து ஒரு போர் போட்டு அவங்க பம்பு.